ஒரு நாள் manikandan sabarimalai யின் ஆழ்காட்டில் அமைதியாக நடந்து சென்றார். அவரை பார்த்த காட்டு மிருகங்களும் கூட பயமின்றி நின்றன. ஏனெனில் அவரின் உடலில் தெய்வீக ஒளி துளிர்க்கிறது. அப்போது திடீரென சில அசுரர்கள் அவரை சூழ்ந்தனர். ஒரு சிறுவன் என்பதால் பாதிக்கலாம் என்று எண்ணினர். ஆனால் manikandan அமைதியாக நின்றார். அந்த நேரமே மின்னல் போன்ற ஒளியில் கடத்தி அம்மன் தோன்றினார். காப்பாற்றும் தாயின் கருணையும் அசுரர்களை அடக்கும் சக்தியும் அவளின் கண்களில் தெரிந்தது. அம்மன் அனைத்து அசுரர்களையும் அடக்கி manikandan ஐ தன் மார்பில் தழுவிக் கொண்டார். நான் உன் தாய், இந்த காட்டில் எதுவும் உன்னைத் தொடாது எனும் அன்பை அவர் உணர வைத்தார். அதன் பின்னர் manikandan எங்கு சென்றாலும் அம்மன் மறைந்த வடிவில் அவரை பாதுகாத்தார். அவளின் அன்பே manikandan இன் பயணத்தாய் மரமாக இருந்தது. அந்த தாயின் அருளை நினைவு கூர பக்தர்கள் sabarimalai யை ஏறும் முன் காட்டின் நடுவிலுள்ள கடத்தி அம்மன் கோவிலை வணங்குகின்றனர். சாமி தரிசன பயணத்தின் முதல் காவல் அதுவே. இந்த கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.